எழுச்சி பயணம் ஒரு புரட்சிகரமான பயணமாக அமைந்து மக்களிடத்தில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருப்பதை கோவையை குலுங்கியது என்று சொன்னால், இன்றைக்கு விழுப்புரம் இரண்டு நாட்கள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மக்கள் வெள்ளம் வங்கக்கடலே இங்கே திரண்டு வந்ததோ என்கிற ஒரு வகையிலே தான் மிகப்பெரிய வரவேற்பு. அதாவது இந்த அரசின் மீது கையாலாகாத இந்த நான்காண்டு கால அரசு வெறும் விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு செயல்படுகிறது என்பதை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், வருங்கால முதலமைச்சர் சட்டசபையிலும் மக்கள் மன்றத்திலும் சொல்லிக்கொண்டே வந்தார். அது இன்றைக்கு அவர் செல்லுகிற இந்த எழுச்சி பயணத்துல இன்றைக்கு மக்கள் கொடுக்கிற வரவேற்பை பார்க்கிற போது, தாய் எப்படி பிள்ளைக்கு வரவேற்பு கொடுப்பார்களோ அதே போல இந்த நாட்டு மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இனி உலக தமிழர்கள் எட்டு கோடி தமிழர்களுடைய பாதுகாப்பு அரணாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் தான் ஒரே நம்பிக்கை, ஒற்றை நம்பிக்கை என்கிற அடிப்படையில தான் புரட்சி தமிழர் எடப்பாடியார் உங்களுக்காக நான், உங்களோடு நான், உங்களுக்காகவே நான், புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்றார். ஒரு அண்ணன் அவர்கள் உங்களுக்காகவே என்ற அந்த தாரக மந்திரம் இன்றைக்கு எட்டு திக்கும் எதிரொலித்துக் கொண்டிருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவசர அவசரமாக இந்த வரவேற்பை பார்த்துவிட்டு உங்களிடம் ஸ்டாலின், உங்கள் வீட்டிலே ஸ்டாலின், உங்கள் வகுப்பறையிலே ஸ்டாலின் என்றெல்லாம் சொல்லுகிறார். அவர் முதலமைச்சர் அதிகாரம் கையில் வைத்திருக்கிறார், அதிகாரிகளை கையில் வைத்திருக்கிறார். அது மக்களிடத்தில் அது எடுபடவில்லை. மொத்தத்திலே திராவிட மாடல் அரசு என்று சொன்னார். ஆனால் மக்கள் சொல்வது ஃபெயிலியர் மாடல் அரசு, ஸ்டாலின் அரசு என்று சொல்லுகிறார். இருநூத்தி அறுபத்தி எட்டாவது இந்த சுதந்திரத்திற்காகவும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் சுதந்திர பிரகடனம் செய்த நம்முடைய மாவீரன் வீரன் அழகுமுத்துக்கோன் அவர்களுடைய இந்த குரு பூஜை விழாவிலே மாவட்ட செயலாளர் முனியசாமியுடைய தலைமையிலே நம்முடைய சமுதாய பெரியவர்களுடைய அழைப்பை ஏற்று புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடி அவருடைய அறிவித்தின்படி இதில் பங்கேற்றது எங்களுக்கும் பெருமை, இந்த மண்ணுக்கும் பெருமை.
ஆனா பாஜக கூட்டணியில சேர்ந்ததுக்கு அப்புறம் வரவேற்பு எப்படி இருக்கு?
மிக சிறப்பா இருக்கு, எழுச்சியா இருக்கு. அதனால தானே ஸ்டாலின் நடுங்கி போயிருக்காரு. வாழ்த்துக்கள், நன்றி.